இந்த வருடம் பொருளாதாரம் எப்படி இருக்குமோ, குடும்பம் எப்படி இருக்கும், என் உடல் நலம் எப்படி இருக்கும், என்னுடைய ஊழியம் எப்படி இருக்கும், என்னுடைய வேலை எப்படி இருக்கும், என்னுடைய படிப்பு எப்படி இருக்கும், என் மகளுக்கு குழந்தை இந்த வருடமாவது கிடைக்காதா, என் மகனுக்கு இந்த வருடமாவது திருமணம் திருமணம் நடக்காதா ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளுக்கும் முன் தேவன் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துகிறார். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். நம்ம பிடிச்சா விட்டுருவோம்ல, ஐயோ வலிக்குது, என்னால முடியல, எனக்கு கை வலிக்கிறதே அப்படி என்று சொல்லி கூட நாம் எண்ணலாம். ஆனால் தேவன் நம்முடைய கையை அல்லவா பிடித்திருக்கிறார். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். புதிய வருடத்தில் சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், உறவுகள் மாறலாம், ஆனால் தேவனுடைய கை மாறாதது. நம்மை பிடித்திருக்கிற பிடி விடப்படக்கூடியது அல்ல பிரியமானவர்களே.